ரூத்து மோவாப் தேசத்தாள ஸ்திரீ. இந்த மோவாப்னா என்னன்னு சொல்றேன். மோவாப் தேசம் எப்படி உருவாச்சு, இந்த மோவாப்னா யாருன்றது. மோவாப் அப்படின்றது ஒரு மனுஷன். யாருன்னா லோத்துடைய மூத்த மகளுக்கு பிறந்த மூத்த பையன் பேர் வந்து மோவாப். இந்த பையனுக்கு பிறக்கிற சந்ததிகள் சேர்ந்து தான் ஒரு தேசத்தை பிடிக்கிறாங்க. அதுக்கு பேர் மோவாப் தேசம். அந்த தேசத்துல தான், மோவாப் தேசத்துல தான் ரூத்து என்கிற ஒரு பிள்ளையும் ஓர்பால் என்கிற பிள்ளையும் இருக்கிறாங்க. அப்ப ரூத்து ஓர்பால் இவங்க ரெண்டும் யாருன்னா லோத்துடைய பேத்திமார்கள். அவங்க தான் அந்த தேசத்துல, மோவாப் தேசத்துல இருக்கிறாங்க. பல வருஷம் கழிச்ச பின்னாடி இப்படி இருக்கும்போது இஸ்ரவேலில் பெத்லகேம்ல ஒரு குடும்பம் இருக்குது. அவன் பேரு எலிமெலக், அவன் பொண்டாட்டி பேரு நகோமி. அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைய, கில்லியோனும் மக்லோனும் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. பெத்லகேம்ல எருசலேம்ல நியாயாதிபதிகள் ஆளுகை செய்யறதுனால அங்க பஞ்சம் வந்துடுச்சு. பஞ்சம் வந்த உடனே இந்த மனுஷி எலிமெலக்கும் நகோமியும் சேர்ந்து பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு மோவாப் தேசத்துக்கு போறாங்க. அங்க போகும்போது ரெண்டு அழகான பெண்கள் இருக்கிறாங்க. ஒன்று ரெண்டு ரொம்ப அழகு தான், அதில் ஒன்று ரொம்ப குணம் உள்ளது. அவ பேர் ரூத்து, ரெண்டாவது பேர் வந்து ஓர்பால். ரெண்டு பேருக்கும் திருமணம் கட்டிட்டாங்க. இப்போ திருமணம் கட்டின பின்னாடி அங்கே எல்லாரும் செத்து போகிறாங்க. ரூத்து உடைய புருஷன், ரூத்துடைய மாமி, மாமனார், கொழுந்தனார் செத்து போயிட்டாங்க. இப்போ ரூத்துன்னு ஒரு பொண்ணு அங்கே இருக்குது, ஓர்பால்னு ஒரு பொண்ணு இருக்குது. புருஷன் செத்த பின்னாடி, மாமா செத்த பின்னாடி மறுபடியும் நகோமி இஸ்ரவேலுக்கு வாரா, பெத்லகேமுக்கு வாரா. வரும்போது இந்த பொண்ணு மாமியாரை கூட அப்படியே வந்துச்சு. வந்த நிலைமையை சொல்கிறேன், நீங்கள் வருவீங்களா இல்லையா? உங்கள் புருஷன் செத்துட்டான். இப்போ நீங்கள் மாமி வீட்டுக்கு போவீங்களான்னு கேட்டால் மாமி வீட்டை எடுப்பீங்களே தவிர மாமி வீட்டுக்கு நீங்கள் போக மாட்டீங்க. கண்டிப்பாக மாமி கன்ஃபார்முங்க, என் புருஷன் வீடு, அதனால் எனக்கு தந்து தான் ஆகணும்னு சண்டை போடுவீங்க. மாமியை கண்டிப்பாக விரட்டி விட்டுருவீங்க. ஆனால் இந்த ரூத்து சொல்கிறா, நான் மாமியோடு கூட நான் போவேன்றா. எந்த சூழ்நிலையில் போனாங்கிறத நான் உங்களுக்கு சொல்லட்டும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். மோவாப் தேசத்துக்கு ஒரு தெய்வம் இருக்கிறார். அவருக்கு பேர் வந்து காமோஸ் அப்படின்னு தெய்வம். அந்த தெய்வத்துக்கு இன்னொரு பேர் இருக்குது, கேமோஸ். காமோஸ் கேமோஸ்னு ஒரு தெய்வத்துக்கு ரெண்டு பேர் உண்டு பைபிளில்.
இந்த தெய்வத்துக்கிட்ட போனா சரீரம் ரொம்ப சந்தோஷப்படும். இந்த தெய்வத்து காமோஸ் இல்லாட்டி கேமோஸ் தெய்வத்தை நீங்க அடிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், கூகுளில் போனீங்கன்னா தெரியும். அது நிர்வாண தெய்வம். அது லேடிஸ் தான், பாய்ஸ் கிடையாது. காமோஸ் அப்படின்னா காம தெய்வம், நிர்வாண தெய்வம். அங்கே ட்ரெஸ்ஸே இருக்காது. அங்கே போடுற பண்டிகையிலையும் கூத்துலையும் யாருக்கும் எவருக்கும் அங்கே மாப்பிள்ளை கிடைக்காம போகாது. ஸோ சரீரத்துக்கு சுகபோகமான ஒரு இடம் மோவாப் தேசம், அந்த தெய்வம். புருஷன் செத்துட்டான், இனி மாப்பிள்ளை கிடைக்காதுங்கிற கவலை அந்த தேசத்துல கிடைக்காது. தெய்வத்திட்ட போனாலே கண்டிப்பாக அங்கே ஆலயத்துக்கு எவனா வருவான், டான்ஸ் ஆடுவாங்க, அவங்களெல்லாம் பரவசத்தில் இருப்பாங்க. எப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க தான் செய்யும். ஆனால் அவளுக்கு நல்ல மாம்சத்தினுடைய சூழ்நிலை நல்ல மாதிரி இருந்த போது கூட மாமியோடு கூட போவ தான் சொன்னான். இந்த மோவாப் தேசத்துல இன்னொரு வெற்றிகரமான ஒரு விஷயம் வச்சிருக்கிறாங்க. நிர்வாண தெய்வத்துக்கு முன்னாடி முதல்ல பிறக்கிற குழந்தைகளை அந்த கொண்டு கொடுத்து நரபலி செய்வாங்க. நரபலினா நரன்னாலே மனுஷன், மனுஷனை பலி செய்வது. நரபலி நாளுன்னு வருது. அந்த நாளுக்கு 1000 பேர், 800 பேர், 900 பேர் இந்த ஆலயத்தில் கொண்டு போய் அந்த தூண்களை கட்டி மனுஷனை ரெண்டா பொளந்து போடுவாங்க. இதுதான் இஸ்ரேலில் இருந்த மோவாப் தேசத்துடைய தெய்வீக நடைமுறை. ஒன்று பாவத்தை கலப்பும், இன்னொன்று கொலை கொடுக்கணும். இப்படி தான் இருந்துச்சு. இப்படி இருந்த அந்த தேசத்துல இருந்து ஜாலியான தேசம், சூப்பர் தேசம், பணம் உள்ள தேசம், பாவம் உள்ள தேசம். பிடிக்கலன்னா கடவுளை பேரை சொல்லி அவனை கொலை பண்ணிடலாம். அருமையான தேசமா இருந்துச்சு பாவத்துக்கு. ஆனால் அந்த தேசத்தை விட்டுட்டு மாமி கூப்பிட்டானும் மாமியாரோட போனான். பெண்கள்லாம் போவீங்களா? எங்கள் மாமியார் கூப்பிடுறாங்க. நான் உங்க கூட சொல்லுவேன், மாமி கஷ்டப்பட்டா நீ மாமியை விட்டுட்டு எங்கள் அம்மா வீட்டில் நிறைய சாப்பாடு உண்டுன்னு போயிடுவ நீ. ஆனால் அந்த அம்மா சொல்லுது, மாமி சொல்லு, நீ உங்கள் தெய்வத்துக்கிட்ட உங்கள் தகப்பன வீட்டுக்கும் போ, தகப்பன் எங்கேயாவது மாப்பிள்ளை கட்டி வாங்கி வச்சிருவான், உங்கள் தெய்வம் அதுக்கு மேலே இருக்குது, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஆராய்ச்சிங்கன்னா கல்யாணம் கட்டி தான் போக வேண்டியா இருக்கும். அப்படிப்பட்ட தெய்வம் நீ போனா இந்த புள்ள சொல்லு நான் போவேன். ஆனால் ஒரு பால் போயிடுவான், இங்கே போட்டு நாடமாடிட்டு இருக்கோம் நம்ம போயிடலாம் அப்படின்னு போயிடுவா. ரூத்து போகலை. இப்போ மாமியாரோட கூட வீட்டுக்கு போவ முயற்சி பண்றான். நல்லா கேட்கணும், தயவு எப்படி வேலை செய்யணும். முயற்சி பண்றான். முயற்சி பண்ணும்போது மாமி சொல்லுது, வராத நீ போயிருது. மருமக சொல்றா, ரூத்து 1:16 இருக்கும், 16-17 இருக்கும். உம்மை பின்பற்றாமல், மருமகனா மருமக இது மாமியை பார்த்து சொல்றா, உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னிடம் பேச வேண்டாம். மாமிக்கு ஒரு கட்டளை ஆர்டர் கொடுக்குறான், உங்களை விட்டு நான் திரும்பி போறதை பத்தி பேசவே கூடாது.
அடுத்து சொல்றா, நீர் போகும் இடத்துக்கு நானும் வருவேன். நம்ம மாமிமார் கூட போறதுன்னு பிடிக்கவே செய்யாது. இதுக்கு உண்மை தானங்க. நம்ம மாமி கூட போறதுக்கு நம்மளுக்கு பிடிக்காது. என்னதெல்லாமோ பேசிட்டு இருக்கோம், அது கொட கொடன்னு கொடையும். நீ தங்கும் இடத்துல நானும் தங்குவேன். மாமி கூட வாழவே முடியாது. உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம். அப்பா, அது என்ன அர்த்தம்னா, மாமி பிடிக்காது. மாமி பிடிக்காதனால மாமி குடும்பத்திலேருந்து யார் வந்தாலும் பிடிக்கவே செய்யாது. உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம். எனக்கு ஒரு ஆளை பிடிக்கும் வைங்களேன், நான் ஒரு ஆளை லவ் பண்றேன்னா அவங்க குடும்பத்துல யார் வந்தாலும் பிடிக்கும். ஆனா ஒரு ஆளை பிடிக்கலன்னா யார் வந்தாலும் பிடிக்காது. இந்த அம்மா சொல்லுது, ரூத்து சொல்றா, உம்முடைய ஜனம் என் ஜனம், உம்முடைய தெய்வம் என் தேவன் அப்படின்றா. 5:17 வசனம் சொல்லுது, நீர் மரணம் அடையும் இடத்துல நானும் மரணம் அடைவேன், அடைந்து அங்கே தானே அடக்கம் பண்ணப்படுவேன். இவ சொல்றா, எங்க செத்து எங்க அடக்கம் பண்றீங்களோ அந்த இடத்துல நானும் செத்து உன்னோடு கூட நான் அடக்கம் பண்ணப்படுவேன். எலிமெலக்கு வேற ஒரு நாட்டுல செத்து போயிட்டான். அவனை தூக்கி மறுபடியும் தூக்கி கொண்டு பெத்லகேமில் சாவர நகோமியை கூட வைக்க முடியாது. அவன் மோவாப் தேசத்துல செத்துட்டான். ஆனா மோவாப் தேசத்துடைய மருமக சொல்றா, நீ செத்து அடக்கம் பண்ணப்பட்ட இடத்துல உன் புருஷன் உன் பிள்ளையும் வைக்க மாட்டாங்க. ஆனா அதுக்கு பலட்டி உன் கல்லறை பக்கத்துல நான் படுப்பேன். இது என் லட்சியம். நான் சாகும்போதும் சொல்லுவேன், என் மாமியை விட்டு, என் சாவலையும் என் மாமியை விட்டு என்னை விட்டு பிரிச்சிடக்கூடாது. எதுக்கு சொல்றோம்னா தயவுக்காக. நீங்க சொல்லுவீங்களா? நீங்க என்ன சொல்லுவீங்க? மாமி மாமனாருக்கும் அவங்க போற கல்லறைக்கும் போக மாட்டேன், ஆலயத்துக்கும் போக மாட்டேன். தனியா ஒரு கல்லறை பார்த்து என்ன வைங்க, இவ கூட வச்சா நான் நரகத்துக்கு தான் போவேன். ஆனா இங்க ஒரு மருமக சொல்றா, நீ செத்து பல வருஷம் ஆயிரும் நான் சாவறதுக்கு, மனசுல வச்சுக்கோ, உன் பக்கத்துல நான் தான் வந்து படுப்பேன். நெஞ்ச உருக்குற வார்த்தை. எந்த ஒரு மருமகளும் இதெல்லாம் பேச மாட்டா. பார்த்துக்குவா, கொஞ்சம் சாப்பாடு இல்லைன்னா கொடுத்துக்குவா, ட்ரெஸ் இல்லைன்னா பழசு இவ ட்ரெஸ்ஸை கொடுத்துக்குவா. ஆனா இந்த பொண்ணு சொல்ற வார்த்தையெல்லாம் கேட்கும்போது தெய்வத்தை நல்லா அறிஞ்சிருக்கிறான். அந்த அம்மா சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவா, நான் உன்னை விட்டு பிரியணும்னா மரணமே அல்லாமல் உம்மை விட்டு என்ன எதுவும் பிரிக்காது. என்ன அர்த்தம் தெரியுமா இது? உன்னை விட்டு நான் போகணும் அப்படின்னா மரணத்தை தவிர எதுக்கும் போக மாட்டேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் உன்னோட கட்டப்பட்டேன். ஒருவன் என்னை ரூத்து உன்னை எனக்கு பிடிச்சிருக்குது, நான் உன்னை கல்யாணம் கட்டுறேன்னு சொன்னாலும் அந்த கல்யாணம் வரைக்கும் உன்னை விட்டு என்னை பிரிச்சுட்டு போவாது. லவ்வோ கல்யாணமோ எதுவாக இருந்தாலும் நீ இல்லாமல் அப்படி ஒரு லவ்வும் பண்ண மாட்டேன், நீ ஆணையிடாமல் அப்படி ஒரு கல்யாணம் கட்ட மாட்டேன். என் கல்யாணத்தினுடைய பொருத்தனை என்னதுன்னா, நான் கெட்டுற புருஷனோட, நான் லவ் பண்ணுற புருஷனோட எங்கள் மாமியை நான் கூட்டிட்டு போவேன். அப்படி ஒருவன் என்னை கட்டுனா ஓகே, இல்லைன்னா வேண்டான்றான். மரணம்தான் பிரிக்கின்றான். கல்யாணம் கட்டும் போது மாமிமார்களுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு, மருமகன் நம்ம குடும்பத்தை நடத்துவானு. எல்லா மாமியும் கல்யாணத்தோட அங்க ஓடுவா இங்க ஓடுவா, வீட்டுக்கு மருமக வார ஆ ஊன்னு அடிச்சுக்குவா.
அப்படி பண்ணுவா, இப்படி பண்ணுவா, கடை வாங்கி செய்வா, எல்லாம் பண்ணுவா. கல்யாணம் முடிஞ்ச பின்னி பார்த்தா இவளுக்கு வேண்டிய கடை வாங்கி கடைக்காரி ஆகிட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுவா. பட் ரூத் அப்படி இல்லை. இவ்வளவு காரியத்தை அவட்ட சொல்லிட்டு சொல்லுவா, ஒரு சாட்சி வைப்பா. கர்த்தரை முன்னிட்டு நான் சொல்றேன். அந்த கர்த்தருங்கிற வார்த்தை ஏன் சொல்றான்னு, எபர்ல இருக்கும் ஆணையிடுவதற்கு தன்னிலும் ஒருவர் பெரியவர் இல்லாதபடினாலே கர்த்தர் தன்னில் பேர் தானே ஆணையிட்டு கொடுத்தாரு. இந்த ஆணையிடுதுங்க பாருங்க. இப்போ நான் சில நேரத்தில் ஆணையிடுவேன் முன்னாடி, எங்கள் அம்மா பேர் சத்தியமாக சொல்கிறேன், நான் பொய் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் எங்கள் அப்பா பேர் சத்தியமாக சொல்கிறேன், நான் இதை தருவேன் அப்படின்னு சொல்லும்போது அது கெத்து என்னென்னா, எங்கள் அப்பா அம்மா தான் என் முழு இருதயம். அந்த முழு இருதயத்தை ஒரு விஷயத்துக்கு நான் அடமானம் வைக்கிறேன். இந்த பொண்ணு அடமானம் வைக்கிது, கர்த்தர் தான் எனக்கு எல்லாம். அந்த கர்த்தரையே கொண்டு வாண்ட அடமானம் வைக்கிறேன். அவருக்கு கீழ்ப்பட்டவே முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு சிந்தையோடு அவரை நம்பி அவர் ஆராதிக்கிற ஒரு பெண்ணுனா அவரே பொருத்தனைட்ட கொண்டு வைக்கிறேன். நான் பொருத்தனை மீறினா என் தெய்வத்தை நான் ஆராதிக்கிறதுல இருந்து நான் நீக்கப்பட்டுட்டேன்னு அர்த்தம். அதனால கர்த்தரோட பேரை முன்னிட்டு சொல்றேன், கண்டிப்பா நான் ஒரு காலம் உன்னை விட்டு போக மாட்டேன். இதுதான் அவருடைய வாழ்க்கை. இப்படிப்பட்ட ஒரு பொண்ணுக்கு கர்த்தர் தயவு காட்டுறது கண்டிப்பா நியாயம்தான். ஆமென். இப்போ ரெண்டிரும் ஒன்று பண்ணி ஒப்பந்தம்லாம் பண்ணிட்டாங்க. மோவாப் தேசத்துலேருந்து எருசலேமுக்கு போறாங்க. அவங்க நிலைமை என்ன நிலைமை? பொறுக்கி தின்ற நிலைமை. நல்லா பாயிண்ட் வச்சுக்கணும். கர்த்தருடைய சமூகத்தில் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டாலும், பொறுக்கியே தின்னு பிச்சை தின்ற அளவு இருந்தாலும் அவருடைய தயவு உன்னை வானம் வரைக்கும் உயர்த்தும். அந்த மைண்டு எப்பவுமே மைண்ட் வச்சுக்கணும். நான் சபைக்கு வந்து நான் கஷ்டப்படுறேன், எனக்கு பொருளாதாரம் இல்லை, என் பிள்ளைய படிக்க வைக்க இல்லை, என்னை கடன் கூடிட்டு, என் பிரச்சனை ரொம்ப நொந்துட்டு, இனி என்னால் வாழ முடியாது. அதெல்லாம் கர்த்தருங்கிற சொல்லுக்கு முன்னாடி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வேற நாமத்துக்கு முன்னாடி தான் பவர். கர்த்தருங்கிற நாமம் உன்னை எப்படி வேணாலும் மாற்றி அமைக்கும். இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா போறாங்க. இப்பதான் தயவு வருது. நடந்து போயிட்டு இருக்கிறாங்க, ஊருக்கு போயிட்டாங்க. நகோமியும் மருமகளும் ரூத்துக்கும் போயிட்டாங்க. போன உடனே சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. மாமி பட்டினி, மரும பட்டினி. மாமி வேலைக்கு போக முடியாது, கை காலெல்லாம் ஆடிடுச்சு. மரும வேலைக்கு போக முடியும். மரும சொல்றா, நான் இது அறுப்பு காலம், யாருடைய வயலையோ பொறுக்கிட்டு வர்றேன்றா. ஒரு காலம் வந்து பொறுக்கி தின்ற காலம்தான். ஆனால் அதை வெளியே சொன்னா இப்போ பிரஸ்டேஜ். என்கிட்ட ஒரு பொண்ணு சொல்லிச்சு, எங்கள் பழைய வீட்டை பற்றிலாம் பேசக்கூடாது, ஓலை வீட்டெல்லாம் பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிச்சு. ஏன் கேட்டேன், இப்போ நாங்கள் பிரஸ்டேஜ், நாங்கள் I am going to rich அப்படின்னா. சரி விக்கெட்டுமா, நான் பேசலை. இன்னொரு பொண்ணு சொல்லிச்சு, எங்கள் பழைய குடும்ப கதையெல்லாம் நீங்கள் திடீர்னு சொல்லக்கூடாது, நாங்கள் இப்போ வந்து பிஎஸ்சி நர்சிங் அப்படின்னா. முன்னாடி உள்ள கதை என்னாச்சு, நோ டாக் அப்படின்ட்டான், பேசக்கூடாதுன்ட்டான்.
இப்ப என்னன்னா, ரூத்த நகோமியை நான் பார்க்கும்போது பொறுக்கியாட்டே தான் பார்ப்பேன் எப்பவும். அவ பொறுக்கி தின்ன போனான். பழைய நிலைமையை எப்பவும் நீ மறக்கவும் கூடாது. ஒரு விஷயம், என்ன வான அளவுக்கு நீ உயர போனாலும் உன் நிலைமையை விட்டு கொடுக்க கூடாது. நான் ரிச்சா இருந்தேன், ரிச்சா இருந்தேன், அதெல்லாம் வந்து சுத்த போய் நான் கடவுள்கிட்ட வரும்போது ஒன்றும் இல்லாமல் தான் வந்தேன். ஆனால் கடவுள் என்னை படிப்பிச்சு இன்னைக்கு நல்லா ஆக்கியிருக்கிறார். இது இன்னும் 10 மடங்கு உயர்த்தும். வந்து சொல்றா, மாமி பசியா இருக்குது, கஷ்டம் இருக்கு. மருமக சொல்றா, நான் போய் பொறுக்கி தின்ன போறோம். பொறுக்கி தின்ன போன இடத்துல தான் கர்த்தர் தயவு காட்டினார். பல நிலம் இருக்கும்போது கரெக்டா பொறுக்கி திங்க போகும்போது இந்த எலிமெலக்குடைய வம்சத்துல உள்ள போவாசுங்கிறோட நிலத்துக்கு கரெக்டா போய் சேர்ந்துருவா. நான் சொல்லுவேன், இதான் தயவு. ஆயிரம் ஆயிரம் சூழ்நிலைகள் நிலைமைகள் அங்கே இருக்கும்போது, நிலங்கள் இருக்கும்போது அவங்களுக்கு பயிரிடுறதும் மேய்க்கிறதும் அவங்களோட வேலையே. அப்படி இருக்கும்போது பல எஜமானர்கள் பல அதிகாரிகள் இருக்கும்போது கரெக்டா சொந்தத்துல உள்ள ஒரு நல்ல மனுஷனுடைய தோட்டத்துக்கு துறவுக்கு அந்த பிள்ளையை கர்த்தர் கூட்டிட்டு போனார். பொண்ணு போயிட்டு ஃபுல்லா கட்டி வச்சுட்டு வந்திருக்கும் வயிற்றுல. நம்ம அம்மாமார்கள்லாம் முன்னாடி பொருள் எங்கே கொண்டு போவாங்கன்னா இப்படியே சாரி போட்டிருப்பாங்க பழைய காலத்தில். இது இப்போ வந்து நம்மளுக்கு பட்டு சேரியா மாட்டு கண்டாங்கி சாரி இருக்கும். அப்படியே தூக்கி இப்படி போட்டு இங்கே சொருவி வச்சிருப்பாங்க. இங்கே ஒரு சொருவி சொருவி அதில் ஒன்று ஒரு கர்ச்சிப் மாதிரி ஒன்று, ஒரே சாரி தான், இடுப்புல சொருவி மிச்சம் வச்சு அதில் தூக்கி போட்டு அப்படி ஒரு மடிச்சு இங்கே வச்சிருப்பாங்க. மென் அது நாளடைவில் இங்கிலீஷ்காரன் பேக் மாதிரி போட்டான் முன்னாடி, கேமரா பேக் மாதிரி. உண்மை சொல்றேன், அப்படிதான் பண்டைய காலம் இருந்துச்சு. பெரிய பேக்கெல்லாம் கிடையாது அந்த காலகட்டத்தில். இந்த மஞ்ச பேக்கெல்லாம் இல்லை. மஞ்ச பேக்கெல்லாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்துச்சு. பழைய காலத்தில் பெண்களுக்கு இந்த முந்தானை தான் பேக்கு மாதிரி. அதை கட்டிட்டு போறா. போன உடனே மாமி சொல்றா, இவ்வளோ பொறுக்கிட்டு வந்திருக்கீ எங்கன்னு. அப்ப அவர் சொல்ல, போவாஸ்னு ஒரு மனுஷனை கண்டேன். அவர் சொன்னாரு, இங்கே ஏறி இங்கே சாப்பிடு, இங்கேயே தூக்கு, வேற எங்கேயும் போக மாட்டான், வேற எங்கேயும் போனா மோசமான ஆட்கள் இருக்கிறான், இங்கே ஏறிமான்னாரு. அப்ப அவன் சொல்றா, கர்த்தருடைய தயவு பெருசு. ஏன்னா நீ நம்ம சொந்தக்காரன், அது உனக்கு முறை மாப்பிள்ள, கரெக்டா கர்த்தர் உன்னை கொண்டு விட்டாரு. அதான் தாவீது சொல்றாரு, நல்லா ருசி பாய்ச்சிருக்கிறான் கர்த்தர் சரியான ஒரு ஆளு. கர்த்தரை பிடிக்கிற மனுஷனுக்கு தயவு கோடி கோடியா இறங்கும். கடைசியில போவாசியே கல்யாணம் கட்டிட்டான், பெரிய பணக்காரி ஆயிட்டான். அது மட்டும் இல்ல, வேதாகமத்துல தலைமுறைகள் இல்ல எந்த புஸ்தகத்துக்கும் தலைமுறைகள் உள்ள ஒரே ஒரு தெய்வம் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அந்த தலைமுறை உள்ள தெய்வத்தினுடைய பாட்டியாட்டு ரூத் மாறிட்டான். அந்த அளவுக்கு கர்த்தர் இரக்கத்தை அவளுக்கு கொடுத்தார். இவ்வளவு இரக்கம் கொடுக்கறதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அவட்ட இருந்த சுத்தமான ஆராதனை. கர்த்தரை அவ சொன்னா பாருங்க மாமியாட்ட, மாமி நீ எனக்கு பெருசு, உன்னை விடவே மாட்டேன், அதுக்கு மேல என் கர்த்தர் பெருசு. அந்த கர்த்தருடைய நாமத்தினால அவள் தேவனை ஆராதிக்கிற அந்த பலம் இருக்கு பாருங்க. தேவத்தை துதிக்கிறது, ஆராதிக்கிறது, தேவனிடத்துல உபவாசம் பண்றது, இதெல்லாம் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு பெண்ணா இருக்கிறாள். அவளை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த மாதிரி கர்த்தர்னா கர்த்தர் தான். அவளுக்கு முந்தின தெய்வம் இருந்துச்சு.
போவா சொல்வாரு, நீ உன் முந்தின நிலைமையை விட்டுட்டு நீ அறியாத ஜனங்களிடத்திலையும் கர்த்தரிடத்துல வந்திருக்கிற அவர் நிறைவான நன்மை உனக்கு தருவார். அது அந்த விட்டுட்டு வரணும்னு இருக்கு பாருங்க, இல்லையா? விட்டுட்டு வரணும்னு இருக்கு. நான் ஒரு தெய்வத்தை ஆராய்ச்சிருக்கிறேன் இல்லையா? காமோஸ் நீங்க அடிச்சு பார்க்கலாம். காமோஸ் தெய்வம் பயங்கர ஸ்டைலா இருக்குது, ரொம்ப அழகா இருக்குது, பயங்கரமா இருக்கும். காமோஸ் தெய்வம் பார்க்கறதுக்கு நம்மளுக்கு குடலை பிடிங்கிரும், அப்படி இருக்கும். ஆம்பளைங்கள் அந்த ஆலயத்துக்குள்ள போனாங்கன்னா திருப்பி வரவே மாட்டாங்க. அவ்வளோ சூப்பரா ஆலயம், விக்கிரம் அவ்வளோ அழகா வரைஞ்சி வச்சிருக்கும். அதை பார்த்துக்கிட்டு எவனும் வெளியே வர மாட்டான். பெம்பளை போனாலும் உள்ள இருந்துருவா, ஆம்பளை வந்தாலும் உள்ள இருந்துருவா, வெளியே வர மாட்டா. போனா எல்லாருக்கும் கல்யாணம் தான். அங்க வந்து திருமணம் நடக்கலன்னு யாரும் விண்ணப்பம் சம்பளம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, உடனே திருமணம் தான் உள்ள போனா. ஆனா அப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை கர்த்தர் நல்லவர், தயவு உள்ளவர், பரிசுத்தர்னு கேள்விப்பட்ட போது பழைய தெய்வத்தை தூக்கி போட்டுட்டு வர்றதுக்கு அவளுக்கு ஒரு ஆள் கூட புத்திமதி சொல்லலை. உங்களுக்கு நாங்க போதிக்கணும், கர்த்தர் தான் தேவன் சொல்லி உங்களுக்கு அறிஞ்சாலும் கூட பழைய தெய்வத்தை விடுவதற்கு உங்களுக்கு இருதயத்துல ஒரு நடுக்கம். சரிதான் நாம போறது இப்படி இருக்குதே, அந்த தெய்வத்தை விட்டா நமக்கு பிரச்சனை வருமே, இந்த தெய்வம் நம்மளுக்கு இத்தனை வருஷம் அப்படிலாம் இருந்துச்சே, ஒரு மனப்பிரமை. கர்த்தர் தான் தெய்வம் நம்ம அறிஞ்ச போது அவள் அந்த தெய்வத்துக்காக எடுத்த அந்த போக்கு இருக்குதே, சூப்பரா இருந்துச்சு. என்னெல்லாம் கர்த்தர்ட்ட ஒரு முறை தான் போனேன், கர்த்தருடைய ஆலயத்துக்கு ஒரு முறை தான் போனேன். என்னைய பற்றி சொன்னாங்க, அன்னைக்கே நிர்ணயம் பண்ணேன், கர்த்தர் தான் தெய்வம்னா கர்த்தர் தான் தெய்வம்னா கர்த்தர் தான் நிக்கணும். நான் அங்கேயும் கொஞ்சம் நின்று விடுவேன், இங்கே கொஞ்சம் நின்று விடுவேன். இந்த எண்ணம் இருந்தாலே பிரச்சனை வந்துடும், தயவு வராது. ஸ்ட்ராங்கா பிடிச்சுக்கிட்டா கர்த்தர் தான் தெய்வம்னா இனி கர்த்தரை எந்த சூழலை விட மாட்டேன், எல்லா இடத்துல நான் அவர்கிட்ட போய் ஆராதிப்போம்னு கர்த்தரை அப்படி போய் ஆராதிச்சேன். ஒரு நாள் கூட நான் பின்னிட்டு திரும்பணும்னு ஆசைப்பட்ட கிடையாது. கர்த்தரை ஒரு நாள் கூட கர்த்தர்ட்ட வரமாட்டேன்னு சொன்ன கிடையாது. கர்த்தரை ஒரு நாள் கூட தூசிச்சது கிடையாது. கர்த்தர் தான் தெய்வம் எந்த சூழ்நிலையிலையும். அவனா உண்மையா சொல்லுவேன், அவ எருசலேமுக்கு வர்றது ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்தான். ஒண்ணு மாமியை பார்க்கறதுக்கு, இன்னொன்னு பெத்லகேம்ல இருக்கிற தெய்வத்தை நல்ல முழு இருதயத்தோடு ஆராதிப்பதற்கு. அவருடைய தாட் வந்து மாமியை கைவிடக்கூடாது. அதோடு கூட இன்னொரு பெரிய ஒரு வல்லமையை வச்சுட்டா, கர்த்தர் என் இருதயம் இருக்கிற வரைக்கும் என் மாமியை நான் நல்லா பார்க்கணும்னா என் கர்த்தருடைய சத்தியத்துல இருந்து நான் கர்த்தரை ஆராதிக்கணும். கர்த்தரை நீ ஆராதிச்சா மட்டும்தான், முழு மனதோடு கூட ஆராதிச்சா மட்டும்தான், அவர் தான் உனக்கு எல்லாம் நினைச்சா மட்டும்தான் நீ அடுத்த கட்டத்துல பாஸ் ஆகி போக முடியும். கர்த்தருடைய தயவும் அப்பதான் இறங்கும். எப்படி வேணாலும் கர்த்தருடைய தயவு வரும். முதல்ல சாப்பாட்டுக்கே வழி இல்லாத மேய்ப்பர்களுக்கு தேவன் சாப்பாடு கொடுக்குறாரு. ரெண்டாவது பொறுக்கி தின்ற ரூத்துக்கு சாப்பாடு கொடுத்தார். அதான் கர்த்தருடைய தயவு. 147வது சங்கீதத்துல கர்த்தரை துதிக்கிறது எப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் பேசுறா. அதனால இந்த இடத்துல தான் வந்தேன். அதான் ஒரு இடத்துல சொல்லுவாங்க, கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பிடிச்சிக்க, பாகால் தெய்வமானால் பாகாலை பிடிச்சிக்க.
அப்படின்னு. கர்த்தர் தெய்வம்னா கர்த்தரை பிடிச்சிக்குங்க, ஸ்ட்ராங்கா பிடிச்சிக்குங்கன்றார். பாகால் தான் தெய்வம், விக்கிரம் தெய்வம்னா விக்கிரத்தை பிடிச்சிக்க. விக்கிரத்தை பிடிச்சி இத்தனை நாட்கள் நம்ம கெட்டு போனதான் மிச்சம். இப்ப அவர் சொல்றாரு, விக்கிரத்தை பிடிச்சி ஒண்ணும் கிடையாது, கர்த்தர் தான் தெய்வம், கர்த்தர் ஆவியா இருக்கிறார், அவரை பிடிச்சிக்க. பலத்த நன்மைகளை கர்த்தர் தருவார். கர்த்தர் எப்படி வேணாலும் செய்ய முடியுங்க. அவருடைய உருவாக்குதலுக்கு அளவு கிடையாது. மனுஷன் சிந்திக்கிற மாதிரி அவர் சிந்திக்கிறது கிடையாது. மனுஷன் உருவாக்குறத மாதிரி ஒண்ணுல இருந்து ஒண்ணு உருவாக்குறது கிடையாது. அவர் ஒண்ணும் இல்லாத நிலைமையில இருந்து உருவாக்கி கொடுப்பார். நம்மளுக்கு அரிசியில இருந்து தான் சோத்தை கொண்டு வர முடியும். அவர் அரிசி இல்லாமே சோத்தை கொண்டு வந்துடுவார். அதான் கர்த்தர். கர்த்தர் எதை வேணாலும் செய்ய முடியும். தயவு பெருசு. நீ எப்பவுமே கர்த்தர் நான் உங்களை நம்ப சொல்றேன், கர்த்தர் இல்லாதவைகளிலிருந்து உருவாக்கி தர்றவர். என் நிலைமை கேடா இருக்கலாம், என்ன ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம், ஆனா கண்டிப்பா கர்த்தர் இல்லாம இருந்து உருவாக்குறத கர்த்தர்ன. அந்த இல்லாம இருந்து உருவாக்குற தருகிற கர்த்தரை ஸ்ட்ராங்கா பிடிச்சிடுங்க. இப்ப 147 சங்கீதம் 1 சொல்றாரு, கர்த்தரை துதியுங்கள். நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமானது, ஏற்றதுமா இருக்குது. கர்த்தர் சொல்றாரு, தாவீது ருசிச்சு பார்த்து சொல்றாரு, ரூத்து ருசிச்சு பார்த்துட்டு சொல்றா, போவாஸ் ருசிச்சு பார்த்துட்டு சொல்றா, முதல்ல கர்த்தரை மட்டும் துதிங்க அப்படி சொல்லிட்டு சொல்றாரு. அது நல்லது, இன்பமானது, ஏற்றது. கண்டிப்பா உங்களுக்கு இன்பமான விஷயத்தை கர்த்தர் செஞ்சிருவார். ரூத் அப்படிதாங்க பொறுக்கி தின்னுட்டு இருந்தா. கடைசியில பெத்லகேமில மிகுந்த பணக்காரனாகிய போவாசை கட்டிட்டான். May my lips overflow with praise. துதினால எப்பொழுதும் என் வாய் நிரம்பிட்டே இருக்கும் கர்த்தர். அவனும் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தான், டபக்குன்னு பணக்காரன் ஆயிட்டான். நம்ம இன்னும் கடத்தையே சொல்லிட்டு இருக்கிறோம். கடை மாறல பாஸ்டர், இன்னும் நோய் மாறல பாஸ்டர், வாயை எங்கே வாடகை கொடுத்துருப்பீங்க, அதனால இன்னும் பலன் வரல. வாயை கரெக்டாக துதிச்சு பாருங்க. நானும் உங்ககிட்ட இருக்கிற மனுஷன் தானே, நான் எப்படி மாறுறேன்? கர்த்தரை மட்டும் துதிப்பேன், அது இன்பமும் ஏற்றதும் நலம்னு எனக்கு தெரியும். கண்டிப்பா நல்ல விஷயத்தை அவர் செய்வார். துரத்துண்ட இஸ்ரவேலை கூட்டி சேர்க்கிறார். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குறார். இருதயம் நொறுங்குனுடைய காயங்களை கட்டுறார். எவ்வளவு பவர்ஃபுல் வார்த்தை நினைக்கிறீங்க? இது சாதா வார்த்தை கிடையாது. இது கர்த்தரை பத்தி சொல்லுது. கர்த்தரை துதிங்கன்னு சொல்லிட்டு, கீர்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்புறமா சொல்றாரு, இருதயம் நொறுங்கப்பட்டிருந்தா அந்த நொறுக்கப்பட்ட மனுஷனை குணமாக்கிறார். அப்புறம் சொல்றாரு, எவ்வளவு பெரிய காயமா இருந்தாலும் இருதயத்துல அதை சரி பண்ணிடுறார். நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகா பலமுள்ளவருமா இருக்கிறார். அவருடைய அறிவு அறிவில்லாதது. அவர் சொல்றாரு, அவருடைய அறிவு சூப்பர்ன்றாரு. பெரியவர், மகா பலம் உள்ளவர். அவரை துதிக்கிற எந்த மனுஷனுக்கும் எவ்வளவு இருதயத்துல கஷ்டம் இருந்தாலும் காயம் இருந்தாலும் அவர்களுக்கு எல்லாவற்றையும் சரியாக்குறார். எத்தனை இருதயத்துல வருத்தம் இருக்குது, எவ்வளவு காயம் இருக்குது. என் கணவனாருக்கு நோய், எனக்கு பொருளாதாரத்துல பிரச்சனை, என் பிள்ளைங்களுக்கு கரெக்டான படிப்பு வரல, வேலை வரல, சம்பந்தம் கரெக்டாக கிடைக்கல, எவ்வளோ வேதனை, எவ்வளோ துக்கம், எவ்வளோ கஷ்டம்.
இவர் சொல்றாரு, ஸ்ட்ராங்கா இருந்து கர்த்தரை துதி, அவரை கீர்த்தனம் பண்ணு. 147 சங்கீதத்துல பல முறை சொல்லுது, பல வசனம் சொல்லுது, கர்த்தரை துதிங்க, கர்த்தரை துதிங்க, கர்த்தரை பாடுங்க, கர்த்தரை உயர்த்துங்கன்றார். 7ஆம் வசனம் சொல்லுது 147:7 கர்த்தரை துதியுடன் பாடி கொண்டாடுங்கள், நம்முடைய தேவனை சுரமண்டலத்தினால் கீர்த்தனம் பண்ணுங்கள்ன்றார். அப்படி கொண்டாட கர்த்தருடைய சமூகத்துக்கு வரும்போது வீட்டில் இருக்கும்போது பாடி கர்த்தர் நல்ல ஒரு கொண்டாட்டத்துக்கு போகும்போது எப்படி ஜாலியா இருக்குமோ அந்த மாதிரி பாடி துதிச்சு கர்த்தருக்குள்ள மகிழ்ந்து களி கூறுங்கன்னு அவர் பேசுறாரு. உங்க இருதயத்தில் இருக்கிற வேதனையை பார்க்காதீங்க. இருதயத்துல என்ன வேதனை வந்துடும், என்ன வந்துடும் இருதயத்துல? ஒரு சின்ன கடன் ஒரு பெரிய மேட்ரு கிடையாதுங்க. சின்ன ஒரு நோய் ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. நீங்க எல்லாம் நோயையும் கடத்தை எண்ணிட்டாக்க நீங்க பிரச்சனை இருக்கிறீங்க. இவரு சொல்றாரு, இந்த ரூத்தை பாருங்களேன், அவ கடத்தையும் பிரச்சனை எண்ணிட்டு இருந்தா, என் புருஷன் செத்துட்டானே, என் மாமா செத்துட்டானே, என் குழந்தை செத்துட்டானே, மாமி பிச்சைக்காரி ஆயிட்டாளே, நானும் தரித்திரன். பிரச்சனை இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் பிரச்சனை உண்டு. உனக்கு இன்னைக்கு பண பிரச்சனை போனா நாளைக்கு வேற பிரச்சனை வரும். கண்டிப்பா சொல்றேன், பிரச்சனை ஓய்வே வராது. ஆனா அவைகளை தீர்த்து கட்டுவதற்கு உங்களோட வாயில துதி ஓஞ்சு போக கூடாது. அதுவும் கர்த்தரை மட்டும்தான் துதிக்கணும், கர்த்தரா இயேசு கிறிஸ்துவ மட்டும்தான் துதிக்கணும், கர்த்தருடைய ஆவியானவர் மட்டும்தான் துதிக்கணும். கர்த்தருங்கிற நாமத்துல வருகிறவர் ஸ்தோத்தரிக்கிறப்பட்டவர் இயேசு கிறிஸ்துவ பத்தி சொல்லுதே, அந்த கர்த்தருடைய நாமத்துல வந்து இயேசு கிறிஸ்துவை கர்த்தரை பரிசுத்த ஆவியானவரை துதிச்சு கொண்டே இருக்கும்போது உன் இருதயத்தில் இருக்கிற காயங்கள், கஷ்டங்கள், வடுக்கள் எல்லாம் மாறி போய் அவங்களாம் அப்படிதான் ஜெயிச்சாங்க. பிரச்சனை வருங்க. இன்னைக்கு உங்களுக்கு பண பிரச்சனை இருக்கலாம் கொஞ்சம், இல்லைன்னா தொழில் பிரச்சனை இருக்கலாம், நாளைக்கு பேர பிரச்சனையா இருக்கும். கர்த்தரை துதிக்கிறது நல்லது, இன்பம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா காலகட்டத்திலையும் எல்லா பிரச்சனையும் தீர்ப்பதற்கு இவரால் தான் முடியும். உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னா உங்களை இருதய வேதனையை அவர் தீர்க்க முடியும். பணங்களும் காசுகளும் நல்லா வச்சிருக்கிறவங்களுக்கு பல பிரச்சனை இருக்குது. அவங்களுக்கு எது காப்பாற்றும்? அவங்களுக்கும் இந்த கர்த்தரை துதிப்பது தான் அவங்கள காப்பாற்றும். அதுக்கு கொஞ்சம் தூரம் போயிட்டு சொல்றேன், ஒரு சில வசனங்களை வந்து சொல்றேன். 147 சங்கீதம் 147:12. எருசலேமே கர்த்தரை ஸ்தோத்தரி. எருசலேம்ங்கிறது அங்கதான் ஆலயம் இருக்குது. சீயோனே உன் தேவனை ஸ்தோத்தரி. அதாவது ஆலயத்தை சுற்றி பக்கத்துல இருக்கிற ஜனங்களை பற்றி பேசுறார். ஆலயம் இருக்கிற இடம், ஆலயத்தை சுற்றி இருக்கிற இடம். அதாவது தேவத்தை அதிகமா நெருங்கி இருக்கிற ஜனங்களும் தேவன் பக்கத்துல இருக்கிறவங்க கர்த்தர் நல்லா துதி அப்படி சொல்லிட்டு அப்புறமா சொல்றாரு, அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார் சொல்றாரு. இது உங்களுக்கு புரியுதா? நான் சொல்றேன், உன் தாழ்பாள்கள்னா வாசல், இதெல்லாம் பலப்படுத்துவார் அப்படின்னா நிறைய வீட்டுல காசு வரும் பாருங்க, வந்த உடனே போயிடும். அந்த வாசலை நான் அடைச்சிருவேன்.
நீ நிறைய சம்பாதிப்பீங்க, பட் உங்களுக்கு பிரயோஜனம் இருக்க ஏதாவது ஒன்று கொண்டு போயிடும். படிப்பு விளையாட்டோ வேற விளையாட்டோ ஏதோ கொண்டு போயிடும். எப்படி வேணாலும் உள்ள வர்ற பணத்தை பிசாசு கொண்டு போயிடும். கர்த்தர் சொல்றாரு, இப்போ உன் வாசலுடைய தாழ்பாள்களை நான் பலப்படுத்துவேன். அவரை சார்ந்திருக்கிற நீங்க எப்பொழுதும் கர்த்தரை துதிக்கணும், கர்த்தரை தான் துதிக்கணும். உன்னிடத்துல உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். சில வீட்டுல உள்ள பிள்ளைங்களை பார்த்துறீங்களா? டேய் போவாதடா, அம்மா பேச்சு போவாதடா, அம்மா பேச்சு கேட்டு போவாதடா போவாதடான்னு அம்மா பேச்சையும் கேட்க மாட்டா, கதை உடச்சிட்டு போயிடுவான். கர்த்தர் சொல்றாரு, கர்த்தரை துதி நீ, அதெல்லாம் நான் தான் கட்ட முடியும். உன் பிள்ளைகளை நான் தான் கட்ட முடியும், பணத்தை நான் தான் கட்ட முடியும், அதோட தாழ்பாள்களை நான் தான் போட முடியும், எல்லாவற்றுக்கும் நான் தான் காரணம், நான் தான் உருவாக்கினேன், நான் எனக்கு தான் சிருஷ்டிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது, உண்டாக்குனதெல்லாம் எப்படி உண்டாக்கணும்னு தெரியும், எதன் மூலமா இது வேலை செய்யும், எப்படி நிற்கும் எனக்கு தெரியும். கர்த்தரை துதி. நிறைய பேர் கர்த்தரை துதிக்கிற சேம் வெக்கம் மாதிரி சர்ச்சில் வந்தால் கர்த்தரை துதிக்க மாட்டாங்க. அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவர்களாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். உன்னை சுற்றி இருக்கிற இடங்கள் ஃபுல்லாக சமாதானம் வந்துடும். அப்படின்னா பிள்ளை, கணவன், மனைவி, தொழில், வேலைக்காரங்க, வேலைக்காரிய, உன் பொருள் எல்லாத்துக்கும் சமாதானம். உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். கொரோனாவுக்கு என்ன பிரச்சனைனா சத்து இருக்காது. உண்மையான கோதுமையிலிருந்து காயப்பட்டு உண்மையான கோதுமையிலிருந்து சேர்ந்து இருக்க சத்து இல்லாமல் கீழே விழுறதுக்கு பேர் தான் குருணா. தானா வர்றது, உடச்சி வர்றதுல உடஞ்சே வர்றது. கோதுமை அப்படிப்பட்டது இல்லை, முழு சத்தோடு கூட இருப்பது. அவர் சொல்ற நல்ல முழு உள்ள உச்சிதமான சத்து உள்ள கோதுமையை உன்னைக்கு தந்து உன்னை திருப்தி ஆக்குவார். 147:19. யாக்கோபுக்கு தம்முடைய வசனங்களையும் இஸ்ரவேலுக்கு தமது பிரமாணங்களையும் தமது நியாயங்களையும் அறிவிக்கிறார். யாக்கோபுக்கு தம்முடைய வசனங்களையும் இஸ்ரவேலுக்கு தமது பிரமாணங்களையும் நியமங்களையும் அறிவிக்கிறார். நிறைய யாக்கோபு அப்படின்னு சொல்றவன் சுதந்திரக்கிறவன், போராடி எதை வேணாலும் எடுத்துருவான். பணம் பொருள் எல்லாம் அவனுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. நிலம் பணம் பொருள் ஒரு பொருட்டு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன். இஸ்ரவேலுக்கு அப்படின்னா இஸ்ரவேல்னா பலுகி பெறுகிறவன், எதையும் 1க்கு 40 மடங்கு பெருக்கிடுவான். அப்படிப்பட்டவன். யாக்கோபுக்கும் இஸ்ரவேலுக்கு அதான் பேர். இப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு சொல்றாரு, சோதனைகள் வரத்தான் செய்யும். நிறைய பேருக்கு நல்ல உழைப்பால் இருக்கிறான், பெருக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. ஆனாலும் அவனோட இருதயத்துல பல நிந்தனைகள், அவமானம், கேவலம், பிரச்சனை, பாடு இதெல்லாம் இருக்கு. இதை பைசா கொடுத்து சரியாக்க முடியாது. எதனால சரியாக்க முடியும் அப்படின்னா, கர்த்தருடைய வார்த்தை, பிரமாணங்கள், வார்த்தைகள், நியமனங்கள், வசனங்கள், இதை கேட்கும்போது உள்ளத்துக்குள்ள ஒரு பெரிய ஒரு இளைப்பாறுதல் வந்துடுது. எந்த வசனத்துக்கும் இல்லாத ஒரு பெரிய ஆற்றல் தேவனுடைய வார்த்தைக்கு இருக்குது. இதுல ஆவி இருக்குது, பரிசுத்தம் இருக்குது, இளைப்பாறுதல் இருக்குது, நன்மைகள் இருக்குது. பணத்தினாலையும் எதுனாலையும் சரி செய்ய முடியாத ஒரு விஷயத்த தேவனுடைய வார்த்தையை கேட்கும்போது என் இருதயமெல்லாம் மகிழ்கிறது. நான்லாம் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத காலங்கள் உண்டு.
நொந்து போன காலங்கள் உண்டு. ஆனா தேவ கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்போது உள்ள சொல்லும், கண்டிப்பா நம்ம இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு நல்லா வருவோம் அப்படின்ற பூரண நிச்சயத்தை தந்து இனி அடுத்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது. பணம் இல்லாத நேரம் பணத்தை குறித்து பேசிச்சு. இப்போ ஓரளவு பொருளாதாரத்துல தேறிட்டோம். இப்போ வேற பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. அப்பவும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லும், கண்டிப்பா நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பணம் பொருளாதாரம் அந்தந்த காலகட்டத்துக்கு வேலை செய்யும். கர்த்தருடைய வார்த்தை எல்லா காலத்துக்கும் வேலை செய்யும். அதனால கர்த்தரையும் அவருடைய வார்த்தையும் அவருடைய நாமத்தையும் ஓயாமல் துதிச்சு கொண்டிருங்க. அது உங்க இருதயத்துல இளைப்பாறுதலை கொண்டு வரும். சில நேரத்துல நியமங்களை துதிங்க. அது என்னத்தை கொண்டு வரும்னா, நீங்க செய்த நற்கிரியைகளுக்கு கண்டிப்பா பலன் உண்டுங்கிற ஒரு சந்தோஷத்தை கொண்டு வரும். இப்படி கர்த்தரையும் கர்த்தருடைய வார்த்தையும் நீங்க துதிச்சிட்டு இருந்தா நீங்கள் அடைந்து கொள்ள வேண்டிய எல்லா நற்பலனையும் அது உங்களுக்கு தரும்.